நேட்டோவை முறிக்கும் டிரம்ப், உலக அரசியலே முடங்குகிறது. தங்கம் விலை தாறுமாறாக மாறும், ஏன்? கிரீன்லாந்தை வாங்கும் தனது நீண்டகால லட்சியத்தை எட்டுவதற்காக டொனால்டு டிரம்ப் முக்கிய ஐரோப்பிய நேச நாடுகள் மீது புதிய வரி விதிப்பை அறிவித்துள்ளார். Denmark, Norway, Sweden, France, Germany, Britain, Netherlands, Finland ஆகிய நாடுகள் இந்த வரி அச்சுறுத்தலுக்கு இலக்காகியுள்ளன. இதனால் உலகளவில் தங்க மார்க்கெட் பெரிய அளவில் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் அமெரிக்க சந்தைக்குள் நுழையும் இந்த பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரி விதிக்கப்படும். கிரீன்லாந்து வாங்குவது தொடர்பான ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இந்த வரி இருபத்தி ஐந்து சதவீதமாக உயரும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். கிரீன்லாந்தை முழுமையாகவும் மொத்தமாகவும் வாங்குவது என்ற தனது நோக்கத்துடன் இந்த கட்டணங்களை அவர் நேரடியாக இணைத்துள்ளார். நட்பு நாடுகளிடம் முன்வைக்கப்பட்ட இந்த கோரிக்கை இதற்கு முன் எப்போதும் இல்லாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து கிரீன்லாந்தின் தலைநகரும் டென்மார்க் முழுவதும் கடும் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் வெடித்துள்ளன. இது பரவலான எதிர்ப்பை பிரதிபலிக்கிறது. ஐரோப்பிய தலைவர்கள் டென்மார்க்கிற்கு ஆதரவாக ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளனர். இதனால் நேட்டோ கூட்டணிக்குள் கடுமையான ராஜதந்திர பதற்றம் அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட நேட்டோ கூட்டமைப்பே உடையும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது புவிசார் அரசியல் பதட்டங்களையும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மையையும் கூட்டும் என்று சந்தை நிபுணர்கள் கருதுகின்றனர். இதன் விளைவாக முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு தரக்கூடிய சந்தைகளில் பாதிப்பு அடையாத சொத்துக்களை நோக்கிச் செல்வதால் தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் உயரக்கூடும். உலக அளவில் நிகழும் வர்த்தக பதற்றங்கள் அமெரிக்க டாலரை வலுவிழக்கச் செய்து விலைமதிப்பற்ற உலோகங்களுக்கு மேலும் ஆதரவளிக்கும் என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த போர் சூழலில் அமெரிக்கா வலுவாக இருந்தாலும் கூட டாலர் சரியும். டாலர் சரிந்தால் தங்கம் வெள்ளியில் மக்கள் முதலீடு செய்வார்கள். இதனால் அதன் விலை உயரும். இதனால் உலகளவில் முக்கியமாக இந்திய மார்க்கெட்டிலும் கூட தங்கம் விலை உயரும். இந்த மாற்றம் இந்தியாவுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளன. ஐரோப்பா மீது அமெரிக்காவின் வரி அழுத்தத்திற்கு பதிலளிக்கும் விதமாக இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் எஃப் டி ஏ பேச்சுவார்த்தைகளை விரைவுபடுத்தலாம் என நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். குறுகிய காலத்தில் இந்த வரி அச்சுறுத்தல் ஒரு பெரிய வர்த்தக போராக மாறினால் இந்திய பங்குச் சந்தைகளில் நிலையற்ற தன்மை ஏற்படலாம். நீண்டகால நோக்கில் மருந்துகள், ஜவுளி, ரத்தினங்கள் மற்றும் நகைகள், எஃகு, ஆட்டோமொபைல்கள், சூரிய சக்தி உபகரணங்கள் மற்றும் தோல் போன்ற துறைகளில் இந்தியாவுக்கு சாதகமான தாக்கத்தை ஆய்வாளர்கள் கணிக்கின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயனின் இந்தியா வருகைக்கு முன்னதாக எஃப் டி ஏவை முறியடிக்க பேச்சுவார்த்தையாளர்கள் தீவிரமாக உள்ளனர். அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றிய பதட்டங்களுக்கு மத்தியில் இது ஒரு சாத்தியமான பொருளாதார மறுசீரமைப்பை குறிக்கிறது.